கொலை பண்றோம். அவன் வேட்டி சட்டி போட்டு கொலை பண்றான்.
கோணி பாருங்க, சவுண்டை குறைக்கிறேன்னா. ஏ டிக்டாக்ல ஒரு முந்தின ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் தானே நீங்கள் எடுத்தது?
ம்.
அந்த வீடியோக்கு ஒரு கவிதை ஒன்று கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
ம்.
சரியா? 8 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு உங்களோட காலம் தன்ற எனக்கு ஒரு கவிதை சொல்லியிருக்கிறீங்க.
ம். ம்.
நீங்கள் இவ்வளோ நாளைக்கு ஒரு கவிதை சொல்லியிருக்கிறீங்களா எனக்கு?
இல்ல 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 கோபால். ஆ. ம்.
அப்ப சொல்லுங்க, கவிதை ஒன்று சொல்லுங்க.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி.
இல்லை, என்னது?
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி.
உங்களுக்கு கவிதை எழுத தெரியுமா தெரியாதா?
அதுதான், அதுக்கு மேல நான் இது எழுதினா தப்பா போயிடும். ஏன்னு சொன்னா அதுக்கு மேல ஒரு வார்த்தை இல்லையே.
ஆ
இருந்தா நான் இனி தேடி சொல்றேன்.
ஆ பார்த்துனீங்களா அந்த கவிதை?
ம்.
கவிதை பார்த்துனீங்களா டிக்டாக்ல?
நான் எழுதுவேன், சேட்டலைட்ல எடுத்துருவானுங்க. இது நான் 2002.
ஆ.